பச்சைக்கிளி சும்மா சொல்லக்கூடாது, இந்த நகையோட டிசைன்லாம் ரொம்ப சூப்பரா இருக்கு, அழகா இருக்கு, அற்புதமா இருக்குல்ல.
அந்த காலத்து நகை இல்ல சின்ன பொண்ணு, ஆச்சார வர வச்சு எங்க அத்தை கண்டி அவங்க அப்பா ஆச்சை ஆச்சியா பண்ண நகையா பாத்துக்க, எங்க அத்தை சொன்னாவோ.
உண்மையில நீ கொடுத்து வச்சு பாத்தியா? ஒரு நிமிஷத்துல எனக்கே உன்னை பார்த்தா பொறாமையான இருக்கா பாத்துக்கியா?
ஏன் அப்படி சொல்ற சின்ன பொண்ணு?
பின்ன உன் தங்க மாதிரி ஒரு மாமியாரு உன்னை தாங்கு தாங்கன்னு தாங்குறாரு உன் புருஷன். இதுக்கு மேல ஒரு பொண்ணுக்கு என்ன வேணும்னு சொல்லு பாப்போம். ஆனா எனக்கு அப்படியா? எனக்கு அமைஞ்ச மாமியார் அப்படி அமையலையே, அதே கொஞ்சம் மன வருத்தமா இருக்கு. மத்தபடி உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கிடைச்சிருக்குன்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இனிமேட்டாச்சும் நீ எந்த ஒரு உன் வாழ்க்கையில எந்த ஒரு கஷ்டமும் இருக்கக்கூடாது பாத்துக்க, சந்தோஷம் மட்டுமே இருக்கணும்.
Thanks சின்ன பொண்ணு. இதுக்கு எல்லாத்துக்கும் காரணமே நீயும் ஆச்சி தானே. கல்யாணமே வேண்டான்னு கிடந்தேன், கல்யாணம் பண்ண சொல்லி என்னை வம்புக்குனே எல்லாத்தையும் பண்ணி பேசி முடிவு பண்ணி எப்படி எப்படியோ நடந்து முடிச்சு என் கல்யாணம். இல்லைன்னா எனக்கு இப்படி ஒரு வாழ்க்கை அமைஞ்சிருக்குமா சொல்லு பாப்போம். உன்னைய மாதிரி ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்ட் எனக்கு கிடைச்சதுக்கு நான் தான் கொடுத்து வச்சிருக்கணும். நீ மட்டும் என் பக்கத்து வீட்டுக்கு வரக்கூடிய வந்து வரலன்னு வச்சுக்க, அப்படி என் வாழ்க்கை என்ன இருக்கும்னு எனக்கே தெரியாது. கடைசி வரைக்கும் நான் தனியா தான் இருந்திருக்கணும். ஆனா இப்போ சந்தோஷமா இருக்கணும், அதுக்கு காரணம் நீ தானே.
போதும் டி, ரொம்ப புகழாதே. யார் யாருக்கு என்னென்ன நடக்கணும் இருக்கோ அதுதான் நடக்கும். எல்லாம் விதிப்படிதான் நடக்கும். இதுல நான் எதுவும் செய்யல பாத்துக்க.
சின்னமணி
ஏங்க எங்கெங்க போயிருந்தீங்க? உங்களை காணோம்னு எங்கெல்லாம் தேடுறது? ஆச்சி உங்களை சாப்பிட சொல்லி கூட்டிட்டு வர சொன்னாங்க. ஆனா நீங்க எங்கதான் போனீங்கன்னே தெரியல. சடங்கு சம்பிரதாயம் எல்லாம் முடிஞ்சு போச்சு. இப்ப வரீங்க?
ஆமாண்ணே, காலையில சாப்பிட்டீங்களா இல்லையான்னு கூட தெரியல. வாங்க முதல்ல போய் சாப்பிடுங்க.
அதெல்லாம் இருக்கட்டும், பரவாயில்லம்மா. இந்தா சின்னப்பொண்ணு, யார் வந்திருக்காங்க என் கூடன்னு பாரு.
ஆமா, உங்க கூட யார் வர போறா? அமிதாப் பச்சன் வந்தாங்களா இல்ல அபிஷேக் பச்சன் வந்தாரா?
உன் புருஷனோட அப்பா வந்திருக்காரு.
ஐயோ அங்கிள் நீங்களா? ஐயோ சாரி அங்கிள், இதை தெரியாம விளையாட்டுத்தனமா பேசிட்டு பாத்துக்கீங்க.
அதெல்லாம் ஒண்ணும் பிரச்சனை இல்லம்மா. என் மணி மருமகளே நல்லா இருக்கியா? மருமத்துல உங்க சாப்பிடுறியா? ஆஸ்பத்திரிக்குள்ள போறியா? என் மாமா உன்னைய நல்லா பாத்துக்கலாமா?
என்ன இப்படி கேட்டுட்டீங்க? அதுல உங்க மாமன் என்ன நல்லா பாத்துக்கிறாரு, எந்த ஒரு குறையும் இல்லை பாத்துக்கீங்க. எனக்காண்டி ஒவ்வொன்றும் அவரே பார்த்து பார்த்து செய்யறேன்னா பாத்துக்கோங்களேன். என் பக்கத்துல இருந்து எனக்கு வேணுன்றது எல்லாத்தையும் அவர் பார்த்து செய்யறாரு. எனக்கு ஒரு பிரச்சனை இல்லை. ஆனா நீங்க எப்படி இருக்கீங்க? அத்தை எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்களா?
அவளுக்கு என்ன குத்துக்கல் மாதிரி நல்லாத்தையும் கிடக்கா.
வீட்டுல இருக்காங்களோ?
அவன் என்னைக்குமா வீட்டுல இருந்திருக்கா? சனியா எங்கேயும் போய் தொலைஞ்சிருக்கா போல. அவன் வீட்டுல ஆளே இல்லை. ஒரு விதத்துல அதுவும் சந்தோஷம். இந்தா எப்படி பச்சைக்கிளி ஃபங்க்ஷனுக்கு நீங்களா வருவீங்கன்னு தெரியும்ல, அதனாலதான் உங்களை பாக்கலாம்னு வந்தேன். நல்லா இருக்கீங்களா? அதுவே எனக்கு போதும் பாத்துக்க.
சும்மா சொல்லக்கூடாது அங்கிள், உங்க மாமன் தனியா கூட்டிட்டு போனதுக்கு அப்புறம் ஏன் பொண்டாட்டியே பொறுப்பா பாத்துக்கணும் அக்கறையா வந்திருக்கு. அவ்வளவு ஏன் இந்த மனுஷன் இது நாள் வரைக்கும் இந்த வீட்டுல இருக்கும்போது ஒரு பருப்பு கூட வேக வச்சு நான் பார்த்தது இல்லை. ஆனா இப்போ அடுப்படியெல்லாம் அவருக்கு அத்துப்படியா இருக்குல்ல, அத்தனை எடுத்து போட்டு சமைக்கிறாரு. காலையில ஆபீஸுக்கு போறதுக்கு முன்னாடியே சமைச்சு வச்சிருக்கேன் கிளம்புறாரு பாத்துக்கங்க. எனக்கு ஒரு வேலையும் விடுறது இல்லை. என்னைய தூங்கு தூங்குன்னு தூங்குனே சொல்லிட்டு கிடக்காரு. எனக்கு புல் ரெஸ்ட் தான் பாத்துக்கிடுங்க.
அப்படியாம்மா, கேட்கறதுக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்குல்ல. நீங்க சந்தோஷமா இருந்தா சரியா.
என்னது இது? இந்த புள்ளைங்கெல்லாம் எங்க போய் தொலைஞ்சாலுங்களும் தெரியல, ஆளைய காண ஒருத்தர் கூட. ஏய் இந்தாம்மா, ஏம்மா உனதாம்மா, ஏ கருத்தம்மா இங்க கொஞ்சம் வாமா. ஏய் கிழவி, எதுக்கு என்னைய பார்த்து இப்படி கத்திட்டு கிடக்க? உனக்கு கண்ணு தெரியாதா? காது கேட்காதா? ஒரு முறை சொன்னா உனக்கு புரியாதா? இந்த மாதிரி என் பேர் ஒண்ணும் கருத்தம்மா கிடையாது, மாரி குழந்தை. அது உனக்கு தெரியாதா? உனக்கு சும்மா கருத்தம்மா கருத்தம்மான்னு சொல்லி என்னை கடுப்பேத்திட்டு கிடக்க.
எம்மாடி மன்னிச்சு கொடுமா, இதை மறந்தாப்புல சொல்லிவிட்டேன். இந்தா நீ கருப்பா பிறந்திருக்க உங்க அப்பனை ஆத்தாலும் உனக்கு சேர்ந்துக்கிட்டு கருத்தம்மான்னு வச்சிருப்பாங்க நினைச்சேன். அந்த ஒரு அர்த்தத்துல சொல்லிவிட்டேன். இந்தா மாடி குழந்தை நீ மாத்தி சொன்ன அதுக்கு நான் என்ன செய்ய முடியும்? என் மனசுல ஒரு பேர் பதிஞ்சு போச்சுன்னா சாப்பிட வரைக்கும் நான் மறக்க மாட்டேன் பாத்துக்க. அந்த பேரை தான் சொல்லிட்டு கிடப்பி. என் பேர் மறந்து போச்சுன்னா அதோட வாயை பத்திக்கிட்டு இரு. சும்மா கருத்தம்மான்னு சொல்லி கடுப்பேத்தாத. இது என்னடா அநியாயம் மகளுக்கு கருத்தம்மான்னு கூப்பிட்டதுல என்ன பெரிய குத்தமா? நல்லா தானே கிடக்கு. கேவலமா கிடக்கு. எனக்கு பிடிக்கலன்னு சொன்னா விட்டுறியே. சும்மா வந்து என்னைய வந்து டென்ஷன் ஏத்திக்கிட்டு கிடக்க. சரியாத்தா, தப்பு பண்ணிட்டு மன்னிச்சுக்கோ, போதுமா? மொட்டை கிழவி மண்டையில மசுறு இல்லாதப்ப என் உசுறு எடுக்குது. சை. எம்மடி கண்ணே, வீட்டு விசேஷத்துக்கு வந்தவங்களா வீட்டுல சாப்பிட்டுட்டு கிடக்காவோ. அந்த இலையெல்லாம் எடுத்து போடுறதுக்கு ஆள் இல்லை பாத்துக்க. நீ வந்து கொஞ்சம் எடுத்து போட. என்னது, நான் எச்சல் எடுக்கணுமா? யாரை பத்தி எச்சல் எடுக்க சொல்றேன்? நான் இப்படி பார்த்தா இந்த வீட்டோட எஜமானி நானே, என்னையவே எச்சல் எடுக்க சொல்றேன்? உனக்கு எவ்வளவு கொழுப்பு? என்னது? அது என் அத்தையோட சொந்த அண்ணன் பொண்ணுனா, என்னையவே எச்சல் எடுக்க சொல்ற? அந்த வேலை செய்யறதுக்கு வேற யாராச்சும் இருந்தா போய் பாரு, நானும் செய்ய மாட்டேன். எம்மாடி, இப்ப நான் என்னத்துக்கு சொல்லிவிட்டு இப்படி கோவப்படுவா? எச்சல் எடுக்க சொன்னதுன்னா தப்பான வேலையா என்ன? அதெல்லாம் எவ்வளவு பெரிய பாக்கியம் புண்ணியம் தெரியுமா? அதெல்லாம் கெஞ்ச முடியாதே. நாளைக்கு நம்ம வீட்டு விசேஷத்துல 4 பேர் வந்து வேலை செய்வாங்க பாத்தீங்க. எச்சல் எடுத்தோம்னா அது எவ்வளவு பெரிய புண்ணியம். நம்ம எவ்வளவு பாவம் செஞ்சிருந்தாலும் அதெல்லாம் சரியா போயிட்டு ஒரு பழமொழியா இருக்கே. ஓஹோ அப்படியா? நீ வாயில போய் உன் பேத்தி பார்க்க சொல்லு. இல்லாட்டி இந்தா என் அத்தை வீட்டுக்கு வந்திருக்காவளா, என் மாமனை கட்டி இருக்காளே, அவளை போய் பார்க்க சொல்லு. அவ வீட்டு பம்சன் தானே, அவளுக்கு தானே தாலி பிடிச்சு கோத்தாவோ, அவளை போய் எச்சல் எடுக்க சொல்லு. அப்பதான் அவ வாழ்க்கை நல்லா ஜம்முன்னு இருக்கும். என்னையெல்லாம் எடுக்க சொல்லாத. அடேங்கப்பா, இவளுக்கு கருத்தம்மானும் பேர் வச்சிருக்க கூடாது, பேசாம உருத்தம்மானு பேர் வச்சுக்கணும். எப்படி மூஞ்ச உரு உருன்னு வச்சு கிடக்கா. இந்த கிடி கிடிக்கிறா கல்யாணத்துக்கு முன்னாடியே. நாளைக்கு கல்யாணம் இன்னொரு வீட்டுக்கு போனா அவளுக்கு ஏன் போடியே? சம்மந்தியம்மா இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? யாரும் இல்ல சம்மந்தியம்மா, எல்லாரும் சாப்பிட்டுட்டு அப்புறம் அப்படியே இலையெல்லாம் வச்சிருக்கு, அது எடுத்து போடுறதுக்கு ஆள் இல்லை பாத்துக்கீங்க. ஒரு ஆள் சாப்பாடு போட ஒரு ஆள் இலை எடுக்கணும் சரியா இருக்கும். ஒரே ஆள் சாப்பாடு போட்டு இலை எடுக்கிறதுக்கு அவங்களுக்கு கொஞ்சம் நேரமாகுதுல. இந்த புள்ளைகளை எங்க போச்சுன்னு தெரியல, அதை பாத்துட்டு கிடங்க. இலை எடுக்கிறதுக்கு ஆள் இல்ல அதானே. எம்மாடி மறி குழந்தை, அதான பார்த்தேன். இந்த ரெண்டு கிழவிக்கு என்ன விட்ட வேற யாருமே கண்ணுக்கு தெரிய மாட்டாவுல. எம்மாடி உள்ள போய் அதை இலையில கொஞ்சம் எடுத்து போடுமா. அதேதான் சம்மதி நானும் சொன்னேன். ஆனா அதுக்கு இந்த புள்ள அதுக்கு என்ன எடுத்துதான் போச்சு. அதானே அர்த்தம் எடுக்கணும், அதுக்கு என்ன நான் தான் இருக்கலாம், எடுத்துதான் போச்சு. ஆஹா, ஆனா எனக்கு இப்ப தலை பயங்கரமா வலிக்குது பாத்தீங்க. உடம்பெல்லாம் படபடன்னு வருது, குளிச்சற மாதிரி கிடக்கு. ஐயோ என்னம்மா அப்படி சொல்ற? ஆஸ்பத்திரி வேணா கூட்டிட்டு போய் சொல்லிடுவேன். இல்ல வியானாத்தே, வீட்டுக்கு போனா எல்லாம் சரியாயிடும், கொஞ்ச நேரம் படுத்து வரணும்னா சரியாயிடும். ஆனா இங்க இருக்கிற வேலையெல்லாம் அப்படின்னா சரி, நீ வீட்டுக்கு போமா, இங்க இருக்கிற வேலையெல்லாம் வேற யாராச்சும் வச்சு பாத்துக்கிறேன். உனக்கு எதுக்கு அவ சிரமமா? இந்த வீட்டு சாவி பிடி, போ வீட்டுக்கு போய் ரெஸ்ட் எடுப்பா. சரி அத்தை, அப்ப பாத்துக்கிட்டு வாங்க, நான் வீட்டுக்கு போய் கொஞ்ச நேரம் படுக்கிறேன். ஆ போ போ. பாவியா அண்ணமாவ எத்தனை முறை சொன்னாலும் கேட்க மாட்டியா. ஒரு இடத்துல அமைதியா உட்காரனா உட்கார மாட்டா. எல்லா அவளையும் ஒத்தியில எடுத்து போட்டு அவளே எடுத்து போட்டு செய்தாலா இப்படி அடிக்கடிக்கு திடீர் திடீர்னு உடம்பு முடியாம போயிடுது. ஓடி போய் சுருண்டு கோழி ஆட்டம் படுத்துக்கிறா. சொன்னா கேட்க மாட்டுதா.
ஐயோ பாவம். சம்மந்தியம்மா, உங்க சைடுல சொந்தக்கார பயிலுவா யாராவது படிச்சுட்டு ஓரளவுக்கு வசதியா இருக்கிற மாதிரி யாராச்சும் இருந்தா கொஞ்சம் நல்ல குடும்பமா இருந்தா சொல்லுவோம். இவளுக்கு சட்டுப்பட்டுன்னு ஒரு நல்ல வரனா பார்த்து பேச்சு முடிச்சிருவோம். அவங்க அப்பங்கார வர ஜெயிலு கிடக்காப்ல, என் மாமனை கிட்ட சொல்லி கேஸை வாபஸ் பண்ணி அவங்கள வெளியே வர வச்சதுக்கு அப்புறம் இவளுக்கு ஒரு நல்ல வரனா பார்த்து முடிச்சு விட்டுருவோம். என்ன சொல்றீங்க? பாவ வயிற்று பொண்ணு, அம்மா இல்லாத பொண்ணா கிடக்கா, அவளுக்கு கொஞ்சம் நம்ம தான் நல்லது எடுத்து போட்டு செய்யணும். அதுக்கு என்ன மொத்தமா முடிச்சிடலாம். சரி விடுங்க. இந்த புள்ளைங்க எங்க போச்சுங்கன்னு தெரியல. அட எல்லாரும் வெளியே கிடப்பாவோ, போட்டோ கிட்ட எடுக்கிறதுக்காண்டி போயிருப்பாங்க. வாங்க போய் பாப்போம். அங்கிள் உள்ள வந்து சாப்பிடுங்க அங்கிள். அட சம்மந்தி ஐயா.
இல்லம்மா இருக்கட்டும், நான் சாப்பிட்டுட்டே வந்தேன், நீங்க போய் சாப்பிடுங்க.
சம்மந்தி வாங்க சம்மந்தி, உள்ள வந்து சாப்பிடுங்க. எதுக்கு வீட்டு வாசல் நின்னு பேசிட்டு இருக்கீங்க? உள்ள வந்திருக்காம்பல, வந்து பிள்ளைகளை ஆசீர்வாதம் பண்ண வேண்டியதானே.
அதெல்லாம் இருக்கட்டும் சம்மந்தியம்மா, நான் சாப்பிட்டுட்டே வந்தேன். அவங்க ரெண்டு பேரும் பார்த்து பேசிட்டு நான் வீட்டுக்கும் போறேன், நேரமாச்சுல்ல.
இதே தான் ஆச்சு அப்ப இருந்து அவரும் சொல்லிட்டு கிடக்காரு. நாங்களும் உள்ள வாங்க வாங்கன்னு சொன்னா உள்ள வந்து படா இல்ல, வெளியே நின்று பேசிட்டு பாய் சொல்லிட்டு கிடக்காரு. ஆச்சி என்ன பார்த்துட்டு சும்மா இருக்க? உள்ள போய் அந்த பலகாரம் வடை எல்லாத்தையும் ஒரு கவர் போட்டு கொண்டாந்து குடி, பார்சல் பண்ணி குடி, அவர் கொண்டு போய் வீட்டுல வச்சு சாப்பிடுவார்ல.
ஐயோ மறந்து விட்டுட்டி, இரு போயிட்டு வரேன்.
ஐயோ சம்மந்தியம்மா, அதுல ஒண்ணு வேணாம் சொன்ன கேளுங்க.
என்ன சம்மந்தி வீடு வரைக்கும் வந்துட்டு உள்ள வந்து சாப்பிட மாட்டேங்கிறீங்க, எதுவும் வேண்டாம்னு சொல்றீங்க? சங்கடமா கிடக்குல உங்களுக்கு.
அது வந்து சம்மந்தியம்மா,
ஐயா சின்ராசு, ஐயா சின்ராசு, எப்படியா இருக்க? இந்த அம்மா கூட பார்க்கணும் பேசணும் உனக்கு தோல்லையா? இம்புட்டு நாளா எப்படியா இந்த அம்மா விட்டுட்டு தனியா கிடக்க சொல்லு பாப்போம். நீ இல்லாம அம்மா எப்படி வியாதியில கிடக்கு தெரியுமா? வாயா வா, நம்ம வீட்டுக்கு போவோம் வாயா.
யார் நீங்க? கையெடுக்க முதல்ல.
என்னைய பார்த்தா யாருன்னு கேட்டேன். என்னடா ஆச்சு உனக்கு? 10 மாசம் உன்னை சுமந்து பெத்த தாயை பத்தி யாருன்னு கேக்குறியாடா? இது உனக்கு அநியாயமா இல்ல? இந்த அம்மா மேல உனக்கு கொஞ்சம் கூட அக்கறை பாசம் எதுவுமே இல்லையாடா? என்னைய பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்கறது உனக்கு எப்படிடா மனசு வந்துச்சு? உன் பொண்டாட்டி உன்னைய நல்லா மயக்க வச்சிருக்கா, இனிய மறக்கிற அளவுக்கு உன்னைய மயக்க வச்சிருக்கா, அப்படிதானே?
போதும் நிறுத்துங்க, இதுக்கு மேல அவளை பத்தி பேசாதீங்க. ஆனா உடனே எதுக்கு அவகிட்ட போறீங்க? எதுவா இருந்தாலும் என்கிட்ட பேசுங்க. அவளை பத்தி பேசுறதுக்கு உங்களுக்கு எந்த ஒரு தகுதியும் இல்ல பாத்துங்க.
அப்போ நான் அந்த அளவுக்கு தரம் கட்டு விளாடா? தகுதி இல்லைன்னு சொல்றதுக்கு நான் அப்ப அந்த அளவுக்கு தரம் கட்டு உள்ள போயிட்டேனா சொல்லுடா.
அடியாய், உன்னை யார் இங்க வர சொன்னா? மரியாதை இங்க போ. நல்ல காரியம் நடந்த இடத்துல வந்து இப்படி ஒப்பாரி வச்சுட்டு கிடக்க. நீ வீட்டுல இல்லன்னு நினைச்சுதான் நான் வந்தேன். நீ எங்க போய் தொலைஞ்ச? எப்படி மோகம் பிடிச்சிக்கிட்டு நாய் மாதிரி கரெக்டா வந்திருக்குன்னு தெரியல. போடி வீட்டுக்கு.
இந்த பாரியா, ஒரு வார்த்தை பேசினாலும் உனக்கு மரியாதை இருக்காது பாத்துக்க. வாய் மூடிட்டு போ. என்னைய என் மகனையும் எல்லாரும் சேர்ந்து பிரிச்சு விட்டு இப்ப என்ன என்னைய அதிகாரம் பண்ணிட்டு இருக்க? உன் வேலை என்னமோ அது மட்டும் பாத்துட்டு போ. நீ தான் என் கூட பேச மாட்டேன், நான் சமைக்கிற சோறு திங்க மாட்டேன்னு சொன்னல. உண்மையில உனக்கு சூடு சோறு இருந்தா வாய் மூடிட்டு இல்லையா? என்னை எதுவும் சொல்ற வேலை வச்சுக்காத. இங்க பாடுற சிட்ரஸ் எல்லா பொம்பளைங்களும் சேர்ந்துக்கிட்டு உன்னைய மயக்க வச்சிருக்காங்க பாத்துக்க. ஏதோ மாய மந்திரம் பண்ணி உன்னைய என்கிட்ட பிரிச்சு வச்சிருக்காங்க. தயவு செஞ்சு அவங்க சொல்றதுல நம்பாதடா. அடே அண்ணலட்சுமி, நீ பேசுற வார்த்தை ஒவ்வொன்றும் சரி கிடையாது பாத்துக்க. எப்படி எல்லா பொம்பளையும் சேர்ந்து மயக்க வச்சிருக்காங்களா? சை, என்ன புத்தி உனக்கு? அவன் எனக்கு மக மாதிரி, நான் அவனுக்கு அம்மா மாதிரி. இப்படியே பேசுவேன்? வாய் இஷ்டத்துக்கு வாய்க்கு வந்தபடி இல்ல பேசணும்னு நினைக்காத. வாயை உடைச்சு வாய்க்கு அவரப்புல போட்டுருவேன். என்ன நினைச்சிட்டு இருக்க நீ? மாய மந்திரம் மந்தி நாங்க மயக்க வச்சிருக்கோமா? அந்த மாதிரி கேவலமான புத்தி எங்களுக்கு கிடையாது பாத்துக்க. என்னையும் என் மகனையும் ஒண்ணு சேரக்கூடாதுன்னு எங்க ரெண்டு பேரையும் பிரிச்சுதான் நீ தானே. எனக்கு என் மவனுக்கு இடையில சண்டையை மூட்டி கோல் மூட்டி எனக்கு கோவப்படுத்தி என் மவனை என்கிட்ட பிரிச்சவ தானே நீ. ஒண்ணும் தெரியாத மாதிரி நடிக்க. அவ்வளவு ஏன் என் மருமவளையும் என் மகனையும் பிரிக்கணுன்றதுக்காண்டி உனக்கு தெரிஞ்ச ஒரு மாந்திரிகக்காரன் இருக்கா, அவங்ககிட்ட போய் மந்திரம் பண்ணி உன் மகனை எப்படியாச்சும் பிரிச்சு ஓட்ட சேர்த்துடலாம் அப்படின்னு சொல்லி ஐடியா கொடுத்தவ தானே நீ. என்னத்த சொல்றியா?
ஆமா மருமவளே, என் மகனை நீயும் சேர்ந்து சந்தோஷமா திருத்திட்டு கிடந்தது இவளுக்கு பார்க்க பிடிக்கல. அவ கண்ணுல கொல்லி வச்சு மாதிரி கிடந்திருக்கும். அதே மாந்திரிகக்காரங்கிட்ட போய் என் மகன் மனசுல இருந்து உன்னைய அழிச்சு உன்னை நிரந்தரமா ரெண்டு பேரையும் பிரிச்சு காட்டுறேன்னு சொல்லிட்டு கிடந்தா. எவ்வளவு பெரிய கொடுமைக்காரி தெரியுமா இவ? நல்ல வேலை அவ சொன்னபடி நான் எதுவும் செய்யல பாத்துக்க. செஞ்சிருந்தா அந்த மொத்த பாவமா எனக்கு தான் வந்து சேர்ந்திருக்கும். என்னையே என் புருஷனையே பிரிக்க நினைக்கிறதுக்கு நீங்க யாரு? எதுக்கு இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கீங்க? நல்லா இருக்கிற எங்க அத்தை மனசுல விஷத்தை கலக்காதீங்க. அதானே இவ்வளவு குடும்பக்காரிய தாயா இருப்பீங்க நான் சத்தியமா எதிர்பார்க்கல. மாந்திரிகம் தாந்திரிகம் இதெல்லாம் தப்பு இல்லையா?
இவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த உலகத்துல எந்த மகனோ மருமகளோ ஒன்னா சந்தோஷமா இருக்க கூடாது. அப்படி இருந்தாலும் வச்சுக்கோங்க, அங்க உடனே சூனியம் பண்ணி வச்சு அவங்க ரெண்டு பேரும் நிரந்தரமா பிரிச்சிருவாவோ. அதுதான் இவங்க எண்ணம்.
அடியே ஒட்டட குச்சி, ஓரமா இருந்துகிட்டு ரொம்ப ஓவரா பேசாத, வாயை மூடிட்டு அமைதியாயிரு. நான் என் பிள்ளைகிட்ட பேசிட்டு கிடக்கேன், இதுல நீ தலையிடாத. பண்றதெல்லாம் பண்ணிட்டு ஒண்ணும் தெரியாத மாதிரி நிக்கிறது பாரு. இந்த பாரு அனந்தலட்சுமி, அனாவசியமா இங்க வந்து பிரச்சனை பண்ற வேலை வச்சுக்காத. உன்னை எந்த விசேஷத்துக்கு நாங்க கூப்பிடவே இல்ல. அப்புறம் எதுக்கு தேடி இங்க வந்திருக்க? இங்க என் மருமகளுக்கு நல்லபடியா இந்த வீட்டுல விசேஷம் நடந்திருக்கு. இங்க வந்து நீ வீணா பிரச்சனை பண்ற வேலை வச்சுக்காத. எது வந்தாலும் உன் வீட்டோட போய் கத்திக்க. இங்க வீட்டு வாசல் முன்னாடி நின்னு கத்திட்டு கிடக்காத. ரோட்ல போற வரவங்களை இங்க தான் பாக்காவும். போட்டு இங்க முதல்ல. இந்த பாரு, உனக்கு எனக்கு பேச்சு வார்த்தை இல்லைன்னு ஆகி போச்சுல, அதோட பேசாம நில்லு. என் மாவன் இங்க இருக்கா, நான் அவங்க கூட பேச வந்திருக்கேன். மத்தவங்க யாரும் பேசுற வேலை வச்சுக்காதீங்க சொல்லிவிட்டேன்.
இந்த பாருங்க, இதுல பேசுறதுக்கு ஒண்ணும் இல்ல. மரியாதை இடத்த காலி பண்ணுங்க. உங்களுக்கு எங்களுக்கும் இருந்த உறவு எப்பயோ முடிஞ்சு போச்சு. உங்க ஒட்டு வேணா உறவு வேணா நாங்க தூரமா போயிருக்கோம். அப்புறம் எதுக்கு வேணும் தேடி வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்கீங்க?
என்ன சிட்ரஸ் இப்படிதான் பேசுத? அம்மாடா.
அம்மா போதும் போதும், அம்மா அம்மான்னு சொல்லி என்ன அணு அணுவா சித்திரம் பண்ணுதுலாம். இந்த பாருங்க, இனிமேட்டு உங்க சவகாசமே எனக்கு தேவையில்லை. ஒழுங்கு மாதிரி இங்கிருந்து போயிடுங்க. நான் உங்களால தான் இந்த ஊருக்கே வரமாட்டேன்னு சொன்னேன். இவங்க எல்லாம் சொன்னது நடத்தி இங்க வந்தேன். இப்ப என் புதிய செருப்பால அடிக்கணும். மறுபடியும் இங்கிருந்து போயிடுங்க. உங்களை பார்க்க பிடிக்கல, பேச பிடிக்கல, போயிடுங்க.
அடே சிட்ரஸ், என்னடா ஆச்சு உனக்கு? ஏன்டா இப்படி பேசுத? இனிமேட்டு அம்மா ஒழுங்கா நடந்துக்கிறேன், உன் விருப்பப்படியே இருக்கேன். நீ என்ன சொல்றியோ அதே என்ன கேட்டு நடந்துக்கிறேன்டா. வாடா நம்ம வீட்டுக்கு போவோம். ஏ ராசா, நீ இல்லாம நம்ம வீடு ஊடா இல்ல பாத்திக்க. வாடா போவோம்.
இப்படி அழுது அழுது எத்தனை முறை என்னை நாடகம் மாதிரி நம்ப வைப்பீங்களோ தெரியல. உங்க பேச்சு கேட்டு கேட்டு எனக்கு அழுது போச்சு. தயவு செஞ்சு இங்கிருந்து போயிடுங்க. இனிமேட்டு நீங்க எது சொன்னாலும் நான் நம்புற மாதிரி இல்ல, கேட்கற மாதிரி இல்ல. கிளம்பி போயிடுங்கன்னு சொல்லிட்டேன். சின்ன பொண்ணே, என்ன பாத்து நின்னுட்டு இருக்க? நான் முதல்ல சொன்னல இங்க வரமாட்டேனே. எல்லாரும் சமாதானப்படுத்தி என்னை வர வச்சுட்டு இப்ப பாருங்க, எனக்கு இங்க இருக்க ஒரு நிமிஷம் கூட பிடிக்கல. ஒழுங்கு மாதிரி கிளம்பி வீட்டுக்கு போவோம்.
தம்பி நீ சாப்பிடவே இல்ல.
சோறு வேணாம், ஒண்ணு வேணாம். நான் சொல்ல சொல்ல கேட்காம எல்லாரும் என் மனசை மாத்தி இங்க வர வச்சுட்டு இப்ப மறுபடியும் எனக்கு கோமா வருது. சின்ன பொண்ணே, நீ வரியா இல்ல இங்க இருக்க போறியா? முடிவு உன் கையில தான் இருக்கு.
ஐயா சிட்ரஸ், அம்மா உன் காலு கூட விழுற, என் கருணை காட்டுல.
வரியா இல்ல சின்ன பொண்ணே? இப்ப நான் கிளம்புவா.
பாருங்க.
சிட்ரஸ் போகாதப்பா, அம்மா விட்டுட்டு போகாதப்பா.
அடியாய், எங்க மேல நடிச்சு நாடக போறதுல போதும். மான மரியாதை வாங்குறதுக்குன்னு இங்க வந்து எல்லாரும் முன்னாடி கத்தி கதறிட்டு கிடக்கா. எங்க சரி வீட்டுக்கு போடி. எந்திரடின்னு சொன்னல, பாடி.
விடியா விடியா என்னை விடியா. என்ன இந்த மாப்பிள்ளை தம்பி கோச்சுக்கிட்டு சின்ன பொண்ணு சாப்பிடாமலே கிளம்பி போயிட்டாவா? எல்லா தப்பும் என் மேலதான் கிடக்கு. மாப்பிள்ளை தம்பி மனசு மாத்தி எப்படியாச்சும் இங்க வருவாரு, மறுபடியும் அவங்க அம்மா பார்த்து சேர்ந்து விடுவாருன்னு நினைச்சி கடைசியில மறுபடியும் அது கோவத்தை உண்டாக்கிடுச்சு சம்மந்தியம்மா. நாம ஒண்ணு நினைச்சா அது ஒண்ணு நடக்குதியா. எல்லாத்துக்கும் காரணம் இந்த அன்னலட்சுமியா. அவன் நல்லவ மாதிரி நடிச்சுதானே எல்லாரும் ஏமாத்திட்டு கிடக்கா. அவ சொல்ற பேச்சு இனி மட்டும் யாரும் நம்ப மாட்டாவோ, அது சொந்த அவனே நம்ப மாட்டேங்கிறாவோ. அப்படி இருக்கும்போது நாம எதுக்காக நம்பணும் சொல்லுங்க. அவ சரியான நாடகக்காரி. இம்பிட்டு நாளா அவ கூட நல்லாமனே பழகிட்டு கிடந்தேன். என்னையே நாடகம் பண்ணி நம்ப வச்சு அவ காரியத்தை சாதிச்சு விட்டால. அப்பவே அவ யாருன்னு தெரிஞ்சு போச்சு. இதுக்கப்புறமா அவ கூட பேசக்கூடாதுன்னு நானே ஒதுங்கி இருக்கேன். விடுங்க சம்மந்தியம்மா, இதுல கோவப்படாதீங்க. வாங்க போவோம். எப்படி மருமகளே வாமா போவோம். சந்தோஷமா நடந்த விசேஷம் இப்படி சங்கடத்துல முடிஞ்சிருச்சு. ச்சே. ஆய் நண்பர்களே, சொந்தங்களே, பந்தங்களே, பேரும் பேத்திகளே, எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம ஊர்ல வந்து பாத்தீங்களா பயங்கரமான மழை அடிச்சுட்டு காத்து அடிச்சுட்டு கிடக்கு. கரண்ட் வேற இல்ல பாத்துக்கிடுங்க. அப்படி இருந்தோம் உங்களுக்காண்டி வந்து பாட்டி வந்து வீடியோ எடுத்து போட்டிருக்கேன் பாருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா உங்க ஊர்ல எல்லாம் மழை வருதா, காத்து அடிக்குதா என்னன்னு கமெண்ட் பண்ணுங்க. யார் யார் எந்தெந்த ஊர்ல இருந்து நம்ம வீடியோ பாக்குறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. மழை வந்துட்டு கிடக்கு. முடிஞ்ச அளவுக்கு வெளியே யாரும் வெளியே போவாதீங்க, வீட்லயே இருக்கோம், பாதுகாப்பா இருக்கும், குழந்தைங்களை பத்திரமா பாத்துக்கிடுங்க. சரிங்களா? நம்ம சேனல் வீடியோ பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க. யார் யார் எந்தெந்த ஊர்ல இருந்து நம்ம வீடியோ பாக்குறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. பாய்.